எல்லாருக்கும் வணக்கம் நான் ஹேமா சுப்ரமணியன் வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ் காலையில் பிரேக்ஃபஸ்ட்டுக்கு எப்போவும் செய்கிற இட்லி தோசை இல்லாமல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பிரேக்ஃபஸ்ட் காம்போ பார்க்கலாம் இன்ஸ்டண்ட்டாக நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கிற பந்தோசையோட ஒரு சூப்பரான கார சட்னி வாங்க இந்த ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம பந்தோசைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம் இந்த ரெசிபிக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன் வெள்ள ரவை இது நல்ல நைஸ் ரவை எடுத்துக்கோங்க அடுத்து முக்கால் கப் அளவுக்கு புளிச்ச தயிர் எடுத்திருக்கேன் தயிர் நல்லா புளிச்சிருக்கணும் அப்பதான் இந்த ரெசிபிக்கு நல்லா இருக்கும் அதோட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து தயிரையும் தண்ணியும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு பாருங்கள் நல்ல திக்காக சூப்பராக இருக்குது இப்போது இந்த மிக்ஸ்சரை நம்ம அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஒரு வாட்டி அரைச்சிக்கணும் பாருங்கள் அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே ஒரு பால் மருந்து ஏடிச்சு பாருங்கள் அவ்வளோ அப்சார்ப் ஆயிருக்கு ஸோ இப்போ வந்து இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம் மிக்ஸ் பண்ண கலவையை மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்ல மாவு பதத்துக்கு நம்ம இப்போ அரைச்சிக்கணும் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன் ஊற்றி அரைச்சிடலாம் சூப்பராக அரைஞ்சிருச்சு இப்போது இந்த மாவை நம்ம அப்படியே இன்னொரு போலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் மாவு அரைச்சாச்சு இப்போ அடுத்தது நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை தாளித்து நம்ம மாவில் சேர்க்க போகிறோம் அடுத்து ஒரு பேனில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம் ஸோ எண்ணெய் சூடாயிடுச்சு ஃபஸ்ட்டு நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன் அடுத்து ஒரு டீஸ்பூன் கடுகு ஒரு டீஸ்பூன் சீரகம் ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிடலாம் எனக்கும் அதை தாளிக்கிறதுக்கும் செட்டே வரங்க எல்லாம் வெடிச்சு வெடிச்சு மூஞ்சில தான் வருது எல்லாமே அப்பா கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு அடுத்து வந்து இதில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்ல பொடியா நறுக்கி அதை சேர்க்குறேன் ஃபர்ஸ்ட் இதோட ரெண்டு பச்சை மிளகா நல்ல பொடியா நறுக்கி அதையும் சேர்க்குறேன் உங்களுக்கு இந்த அளவுக்கு காரம் வேண்டாம்னு நீங்க கம்மி பண்ணிக்கலாம் கருவேப்பிலை அதையும் நல்ல பொடியா நறுக்கி சேர்க்குறேன் வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கனா போகிறோம் நான் சொன்ன மாதிரி இந்த இன்ஸ்டன்ட் பந்தோசை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது போன வாரம் நான் கார போண்டா செஞ்சிருந்தேன் சப்போஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அது ஈவினிங் டீ டைம் ஸ்னாக்கு எல்லாமே நீங்க வீட்டில் செய்யலாம் ரொம்ப நல்லா இருக்கும் வெங்காயம் ஒரு அளவுக்கு போகிறோம் போறோம் ரொம்ப ப்ரௌன் ஆகணுமோ இல்லைனா கோல்டன் கலர்லாம் வர தேவையில்லை இப்போ இதில் நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேன் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு அதையும் நல்லா பண்ணிடலாம் அடுத்து நம்ம இதில் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம் ஒரு கை அளவுக்கு நான் சேர்க்குறேன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொத்தமல்லியும் சேர்த்து இதில் நம்ம நல்லா வதக்கிடலாம் ரொம்ப வதக்க வேண்டாம் அவ்வளோதான் சேர்த்து ஒரு ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம் இப்போ நம்ம அந்த தாளிச்ச வெங்காயத்தை மாவில் கொட்டிடலாம் இப்போது இதில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள் மாவு ஸோ இந்த ஸ்டேஜை நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம் ஏன்னா நான் ஆல்ரெடி வெங்காயத்தில் உப்பு சேர்த்துட்டேன் ஸோ அதனால நான் இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டனா நான் கொஞ்சம் சேர்க்க போகிறேன் கொஞ்சம் உப்பு போடணும் கொஞ்சம் போட போகிறேன் ஸோ நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க நம்மளோட மாவு ரெடி ரெடியாகிடுச்சு ஸோ ஜஸ்ட் இப்போ நம்ம தோசை போட்டதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்க்க போகிறேன் இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஸோ நம்மளோட மாவு இப்போ ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு அடுத்து நம்ம தோசை போட ஆரம்பிக்கலாம் பந்தோசை நம்ம எதில் பண்ண போறோம் பார்த்துருக்கீங்களா தாளிக்கிற கரண்டியில் ஸோ ஃப்ளேம் மீடியம்ல வச்சுட்டு இப்போ நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றப்பறேன் ஸோ எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு நம்ம ஊற்றிடலாம் இப்போ மாவு வந்து உங்களுக்கு திக்கான மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அதை கரைச்சிக்கோங்க நல்லா ஊற்றுற பதத்துக்கு இருக்கணும் பரவ இது மாதிரி ஸோ கொஞ்சமாக மாவை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் கரண்டி சைஸுக்கு ஊற்றிக்கோங்க ஸோ மீடியம் லோவில் வச்சு நம்ம இப்போ ஒரு பக்கம் இதை சுட போகிறோம் சுட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பிக்கலாம் ஸோ உங்களுக்கு இது திருப்பி போடுறதுக்கு எந்த கரண்டி வசதியாக இருக்கோ அது எடுத்துக்கோங்க ஒரே ஷாட்டில் திருப்பி போடணும் ஒன் டூ த்ரீ ஸோ அடியில் வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துருவோம் இப்போது ஜஸ்ட் ஒரு வாட்டி திருப்பி காட்ட போகிறேன் பாருங்கள் நல்ல சூப்பரா வந்திருக்கு பன்தோசை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க நல்ல சாஃப்டான நல்ல பண்ணு மாதிரி இருந்தது பார்த்தீங்களா தோசை அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன் சூப்பரோ சூப்பர் அவ்வளோ அருமையாக இருக்குது உள்ள அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கு ம் நான் இன்றைக்கி வந்து கார தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன் பட் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு நீங்கள் எதை என்ஜாய் பண்ணலாம்

அடுத்து கொஞ்சமா புளி ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போடுங்க உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்க நார்மல் சால்ட் கூட சேர்த்துக்கலாம் நான் ரெண்டு விதமான மிளகாய் சேர்க்கிறேன் மிளகாய் அப்புறம் காரத்துக்காக நார்மல் மிளகாய் நெக்ஸ்ட் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்ல பேஸ்டா அரைச்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைங்க அப்பதான் கரெக்டான இப்படி ஸ்பூனை வச்சு சைட்ஸில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க அப்போ நல்லா ஃப்ரீயாக அரையும் பாருங்க இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி ரொம்பவும் பேஸ்ட் மாதிரி இல்லாம சட்னிக்கான கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான் அடுத்து தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் கடுகு ஒரு டீஸ்பூன் சீரகம் அப்புறம் காஞ்ச மிளகாய் போடுங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன் கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறேன் சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு ஸோ அடுத்த வாட்டி எப்போவுமே செய்கிற டிஃபன்ஸ் இல்லாமல் இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க The second edition of the home cooking book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in